பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா, உள்ளம் அங்கே ஓடுதம்மா.
ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியின் கண்டுபிடிப்புகள். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு, மனித இனத்தின் விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்திய சாதனத்தை பற்றியது ஆகும். அதுதான் ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப், அதாவது ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி. விண்வெளி ஆராய்ச்சி உலகத்தில் ஒரு பெரிய புரட்சி நிகழ்ந்தது. அதற்கு காரணம் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி. இது நாசா, ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ESA மற்றும் கனடா விண்வெளி நிறுவனம் CSA ஆகியவற்றால் இணைந்து உருவாக்கப்பட்டு 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 25 அன்று விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த தொலைநோக்கி பூமியிலிருந்து சுமார் 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் லாக்ரேஞ்ச் புள்ளி 2 L2 என்ற இடத்தில் வைக்கப்பட்டு உள்ளது. இது முன்னர் பயன்படுத்தப்பட்ட ஹபிள் தொலைநோக்கியை விட 100 மடங்கு அதிகமான திறன் வாய்ந்தது. ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியின் சிறப்பு அம்சங்கள்: இது இன்ஃப்ராரெட் கதிர்களை பயன்படுத்தி விண்வெளியை ஆராய்ச்சி செய்கின்றது. அதிக தொலைவில் உள்ள மிகவும் பழமையான விண்மீன்கள் மற்றும் பேரண்டங்களை தெளிவாக காண இயல்கின்றது. சூரிய ஒளியை கட்டுப்படுத்தும் வெப்ப பாதுகாப்பு திரை மற்றும் பெரிய பிரதிபலிப்பு கண்ணாடிகள் இதில் இருக்கின்றன. இதன் பிரதான கண்டுபிடிப்புகள்: பழமையான விண்மீன் அமைப்புகள் மற்றும் பேரண்டங்கள் உருவான துவக்கத்தை குறித்த புள்ளி விவரங்களை இது பதிவு செய்து உள்ளது. வெளிக்கிரகங்களில் எக்ஸ்பிளானட்ஸ் வாயுக்களின் அமைப்பை கண்டறிந்து உள்ளது. குறிப்பாக நீர், வாயு, கார்பன் டை ஆக்சைடு போன்றவை உள்ளதை நிரூபித்து உள்ளது. நட்சத்திரங்கள் உருவாகும் பகுதிகள், குறுந்தொகுதிகள் போன்றவையையும் தெளிவாக படம் பிடித்து உள்ளன. நம்முடைய பால்வெளி அண்டம் மில்கி வே, பூமிக்கு அருகிலுள்ள மற்ற பேரண்டங்களின் புதிய படங்கள் மிக தெளிவாக வந்து சேர்ந்துள்ளன. எதற்காக இது முக்கியம்? இது உலகின் ஆரம்பம் எப்படி? இந்த பிரபஞ்சத்தில் நமது பூமி தனிப்பட்டதா? வேறு கிரகங்களில் உயிர்கள் ஏதேனும் உள்ளனவா என்ற அடிப்படை கேள்விகளுக்கே பதில் கூறும் முயற்சியில் ஒரு மாபெரும் சாதனை ஆகும். இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அறிவியலுக்கும் வானியலுக்கும் புவியியலுக்கும் உயிரியல் விஞ்ஞானத்திற்கும் ஒரு புதிய கதவுகளை திறந்துள்ளது.
நிறைவாக, ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி மனிதன் எங்கிருந்து வந்தான், பிரபஞ்சம் எப்படி உருவானது என்பன போன்ற கேள்விகளுக்கு விடை தேடும் ஆழமான முயற்சியில் ஒரு அற்புதமான கருவியாக இருக்கின்றது. இது அறிவியல் உலகம் முழுவதும் புரட்சிகரமான தகவல்களை வழங்கி வருகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.